மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து வீராவை வந்து சரி பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வந்து மாறன் வந்து நீ ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பால் எடுத்துகிட்டு வந்து மாறன் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து புருஷன் சாப்பிட்டு பொண்டாட்டி சாப்பிட்டா நல்லா இருக்காது, நம்ம எப்போதுமே நமக்குள்ளே வந்து வேறுபாடு இருக்கக்கூடாது, முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட கொடுக்குறாங்க. வீரா வந்து முதல்ல வந்து பால் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாறன் கிட்ட கொடுத்தோன்னா அவங்களும் வந்து மாறன் வந்து சாப்பிட்றாங்க. பால் சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே வச்சுட்டு அப்படியே வந்து கையை வந்து மெதுவாக பயந்துக்கிட்டே வந்து மாறன் வந்து வீரா கையை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே வந்து என்ன ஆச்சு அப்படின்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. வீரா உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, ஆனால் நீ தான் வந்து என்னை புரிஞ்சிக்காமல் இருந்துட்ட, நான் என்னங்க பண்ணுறது, அது வந்து அந்த இருந்த சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு சொல்லி செம்ம எமோஷ்னலாக வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க. டக்குன்னு வந்து வீரா கன்னத்தை வந்து ரெண்டு கையால் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு வந்து Veera I love you Veera அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப பார்த்தா ஃபேஸ் ரியாக்ஷன் என்ன டக்குன்னு மாறுது, எப்போதும் போல் இல்லையே, கோவமாகறையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பலார்னு வந்து கன்னத்தில் அடி விழுகுது. அடித்தோடனே வந்து பார்த்தா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாமே கனவு, கனவுல கூட வந்து அடிக்கிறாளே, அந்த அளவுக்கு நம்ம வந்து மேலே கோவத்தில் இருக்கான்னு மட்டும் நமக்கே புரியுது. சரி வரட்டும் அப்புறம் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. சரி வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதவை தட்டினோன்னே வந்து வள்ளி வந்து வீரா வந்து இங்கே ரூமில் வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டுட்டு வந்து இங்கே படுறா மாறா, எனக்கு வந்து ஒன்றை மாதிரி வந்து பேரன் கூட வேணாம், எனக்கு வந்து வீரா மாதிரி அழகான ஒரு பொண்ணு மட்டும் வேணும்டா அப்படின்னு சொன்னோன்னே பேசாமல் கிளம்பிப்போ, அப்புறம் நான் சரி நான் காலையில் உங்களை ரெண்டு பேரையும் பார்க்குறேன், சரி பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட வந்து கிட்டக்க வந்து எங்கே பால் சொம்பை எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு கேட்டோன்னா, ஓ உனக்கு வந்து பால் சொம்பை எடுத்துகிட்டு காலிலெல்லாம் விழுந்த மாதிரி கனவெல்லாம் வந்திருக்குமே அப்படின்னு எப்படி கரெக்டாக சொல்கிறா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வழக்கமாக எல்லோரும் செய்வாங்களா அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னோன்னா, ஓ உனக்கு நினப்பு அதெல்லாம் வேறு, கனவுல கூட அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு புரியல அப்படின்னு சொன்னோன்னே பால் சொம்பை எடுத்து வந்து வீரா கையில் வச்சுருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து கையை தொட்டுடுறாங்க. மாறன் தொட்ட வேகத்துக்கு பால் சொம்பை பட்டுன்னு கீழே போட்டு உடச்சிடுறாங்க. 3 மணி நேரம் சுண்டை காய்ச்சின பால் இதை இப்படி கீழே போட்டுட்டாலே கனவுல கூட பரவாயில்ல போலையே அப்படின்னு யோசிக்கிறப்ப, அம்மா எதுக்கு நீ இப்போ வந்து இவ்வளோ கோவப்படுற அப்படின்னோடனே, எதுக்குடா நீ என் கையை தொட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நீ தான் வந்து என்னை ஏற்றுக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, யாரா சொன்னா, அப்புறம் நீ தானே வீட்டு வாசலில் வந்து என் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னோடனே, அது வெளியில், இது உள்ளுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே வந்து வெளியில் வந்து இருக்கிறது வேற, உள்ளே இருக்கிறது வேறு, எனக்கு புரியலை சரியா, என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, மற்றவங்களுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடிப்போம். அது வந்து அதுக்கு முன்னாடி இந்த ரூமுக்குள்ளே வந்து உன்னோட மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது, பட்டுச்சுன்னு வச்சுக்க ஏன் தொலைச்சிருவேன் தொலைச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வீரா தேவையில்லாமல் இப்படி உள்ள வெளியிலன்னு குழப்பிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே புரியல, பட்டுன்னு சொல்லு. ஓ சார் வேறு வெக்கப்பட்டுக்கிட்டு வேறு இருக்கீங்களோ, காலை வேறு கோலம் போட்டுக்கிட்டு இருக்க. இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன், நான் எப்படி வந்து என் அண்ணனுக்கு காரணத்துக்கு நீ தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம் நான் உன்னை வந்து எப்படி என் புருஷனை வந்து நினச்சிப்பேன்னு நீ எந்த தைரியத்தில் நினச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே, வீரா தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாத வீரா, எனக்கு தெளிவாக சொல்லு அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன தெளிவாக சொல்கிறது, நான் வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து உன்கிட்ட வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரி புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடிக்க தான் செய்வேன். ஆனால் இந்த ரூமுக்குள்ளே வந்து என் மேலே வந்து நீ வந்து தொடக்கூடக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, என்ன இப்படிலாம் பேசுகிற அப்படின்னோடனே, பாரு இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா வந்து இந்த டெக்கரேஷன் காசாவது மிச்சமாயிருக்கும் அப்படின்னோன்னா, அதுக்கு தான் வந்து உனக்கு மாலை வாங்கிட்டு வந்தது, உன்னை ஆட்டோவில் அழைச்சிட்டு வந்தது காசு அதுக்கும் இதுவும் சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா அதுவும் இதுவும் ஒன்றா, சரி நீ விளையாட்டு போக்கில் பேசாத சீரியஸாக கேட்கணும் சொல்லு அப்படின்னோடனே, எப்படிடா உனக்கு வந்து மனசாட்சியே இல்லாமல் என் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற அப்படின்னோடனே, என் அண்ணன் பாவம் உன்னை சும்மா விடாதுடா அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் எதுக்கு நீ இங்கே வந்த இந்த வீட்டுக்கு, நான் உன்னை ஒன்றும் கூப்பிடலையே, நீ மாட்டுக்கும் வந்து உன் மனசு மாறுற வரைக்கும் நான் அங்கேயே இருந்திருப்பேன்ல அப்படின்னோடனே, ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க, அது மட்டும் இல்லை என் அம்மா வருத்தப்படுறாங்க, அதுக்காக தான் வந்தேன் தவிர தேவையில்லாமல் வந்து உன்னை நினச்சிலாம் வரல, வீரா விளாடாத வீரா அப்படின்னு சொன்னேன். யாரா விளாட்றா, என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு உன் மேலே வந்து உன் அம்மா மாதிரி என்னை அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு சொன்னியடா பாசமாக, அதனால உனக்கு பரிதாபப்பட்டேன். நான் பரிதாபப்பட்டது வந்து ஐயோ பாவம்னு நினச்சது உனக்காக வந்து நினச்சி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டல என்கிட்ட அப்படின்னோடனே, இல்லை நான் எதுவும் செய்யலை, எனக்கு கடைசி நேரத்தில் நான் தான் சொன்னேன்ல அவனை இப்போ அரவிந்தை பற்றி அப்படின்னா, அவன் வந்து ஃப்ராடாகவே இருக்கட்டும்டா, ஆனால் வந்து நீ எப்படிடா தாலி கட்டின, அவன் கூட சேர்ந்து வாழ்ந்திருந்தா கூட வந்து எனக்கு இவ்வளோ பெரிய மன கஷ்டம் இதெல்லாம் எதுவுமே வந்திருக்காது, நீ மாட்டுக்கும் வந்து என் கழுத்தில் பேக்கெட்டில் தாலி வச்சுட்டு சுற்றின நீ எல்லாம் வந்து யோகிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்ணா புண்ணான்னு திட்டுறாங்கன்னு. சரி இங்கே பாரு, எனக்கு அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில, நான் உன்கிட்ட வந்து சொன்னேன் நீயும் நம்ப மாட்டேன்ட்ட, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னோடனே, டே நீ பண்ணது தப்பு, உன்னை வந்து நான் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ வீரா நீ ரொம்ப தப்பு பண்ணுற, ஒன்று அந்த வீட்டிலேயே இருந்திருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது, உனக்கு இதுதான் வந்து நான் கொடுக்க போகிற வந்து பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்கும் இருக்கட்டும்ன்ட்டு நான் ஒரு பாய் எடுத்துகிட்டு வந்து வச்சேன், அது வரைக்கும் சந்தோஷம், இல்லைன்னா அந்த பாயும் இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் பாயை எடுத்துகிட்டு கீழே படுத்துக்கிறேன், நீ மேலே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாயை எடுத்து கீழே விரிக்கிறாங்க மாறன். விரிச்சிட்டு வந்து படுத்து தூங்கலான்னு பார்த்தா தூக்கமே வரல. இவன் என்னடான்னா இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு நிம்மதியாக தூங்குறா, எப்படி தூங்க விட்டுருவோமா, பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வீரா வந்து கோவத்தில் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, என்ன இது, இது என் ரூமு, இனிமேல் உன் ரூம்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னா நீ பாட்டு பாடுறதா இருந்தால் தனியாக இருக்கப்ப பாடணும், மொட்டை மாடியில் போய் பாடு, என் பக்கத்தில் உட்காந்து பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நிம்மதியாக தூங்க விடு அப்படின்னு சொல்லிட்டு, வாழ்க்கையில் ஒரு பாட்டு கூட பாட முடியாத லெவலுக்கு இவ வந்து பண்ணுறாளே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து ராகவன் வந்து கண்மணி கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னோடனே, ஏன் இவ்வளோ கோவப்படுற? அதான் வந்து வீராவே மனசை மாதிரி வந்து என் தம்பியை ஏற்றுக்கிட்டால, எனக்கும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. பட் ஆனால் அது வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமையலை. ஆனால் கடைசியில் பாரு, நான் நினச்சது மாதிரியே கடவுள் செயல், ரெண்டு பேரும் ஜோடியாக சேர்ந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, உங்களால் வேணால் நீ இங்கே சந்தோஷமாக ஏற்றுக்கலாம், எனக்கெல்லாம் வந்து மாறனை வந்து துளி கூட ஏற்றுக்க முடியாது, இந்த கல்யாணம் எனக்கு விருப்பமே கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, என்ன அவங்க சேர்ந்து வாழ்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, என் தங்கச்சியை வந்து ஏமாற்றி அவன் தாலி கட்டினதை வந்து எனக்கு இஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி செம கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, சரி இப்போதைக்கு கண்மணிக்கிட்ட எதுவும் பேச வேணாம் அப்படின்ட்டு ராகவன் வந்து அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. என் தங்கச்சியோட வந்து நீ எப்படி சேர்ந்து வாழ்கிறன்னு பார்க்குறேன்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே மாறா, உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன் பழி வாங்காமல் அப்படின்ட்டு கோவத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பாத்திரம்லேருந்து பால் எல்லாமே தனித்தனியாக வாங்குறாங்க. வாங்கி முடிச்சுட்டு வந்து மாறன் கீழே இறங்கி வந்தோடனே, அம்மா எதுக்கு இவ்வளோ பாத்திரம் இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க பால் எல்லாம் அப்படின்னோடனே, ஓ உனக்கு வந்து புதுசாக கடை ஏதாவது வைக்க போறியா அப்படின்னோடனே, ஏன்டா இது எல்லாமே உனக்கும் வீராவுக்கும் தான்டா அப்படின்னோடனே, ஏன் உனக்கு சமைச்சு போடணும் இல்லை, இந்த வீட்டில் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காப்புல இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அவள் வந்து எனக்கு சமைச்சு சமைச்சு போட்டுற போகிறா, அவள் உள்ளே பேசின பேச்சுக்கு வந்து எனக்கு நான் மறுபடியும் வீட்டுக்கு வர்றதே வந்து அடிப்பாளோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இப்படி சமைச்சு பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஏன்டா உனக்கு சமைச்சு தரமாட்டாளா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி சமையலை வந்து உங்களால் வந்து சாப்பிட முடியாதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் சாப்பிடலாம், என் வீரா வந்து என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுடா, நீ ஒழுங்காக நல்லபடியாக அவளை வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, அவளை தான் என்ன என்ன அடி அடிக்க போகிறாளோ தெரிலங்கிறாங்க. அதோட.